இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே, அதாவது bigg boss season nine வரலாற்றிலேயே இன்னைக்கு மட்டும்தான் கம்ருதீன் தெளிவா முக்கியமா நல்ல பாயிண்டா ஒன்று பேசினாப்ல. என்னன்னா, இது வந்து வசந்தி கேரக்டரை தான் வந்து சொன்னது, பாரு அதை பர்சனலா எடுத்துக்கிட்டாங்க. அவங்க பர்சனலா எடுத்துக்கிட்டனால தான் அவங்களுக்கு இவ்வளோ கோபம், இவ்வளோ வலி, இவ்வளோ பிரச்சனை எல்லாம். அப்படி எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை பாருன்னு பாருவே சொல்லுவார். இப்பதான் கொஞ்சமா கொஞ்சம் தெளிஞ்சு வந்திருக்காரு. பட் இருந்தாலும் என்னன்னா, பாரு கூட பேசாம இருக்க முடியாது, உங்க கூட தான் நான் இருப்பேன்ற அந்த ட்ராக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அரோரா கிட்டையும் ஓடிட்டு இருக்கு. ஆனா அரோரா ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, பாருக்கு வெளியில ஆள் இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமும் உங்ககிட்ட ஒரு ஃபீலிங்ஸ்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. Because ஏன்னா இங்க வாட்டர்மேன் வெளியே வந்துட்டாப்புல, இப்ப சவாரி பண்றது யாரும் கிடையாது. ஸோ வந்து பாரு அவங்க கிட்ட போயிட்டு பேசி அவரு கூடவே வந்து இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல இருக்காங்கன்ற மாதிரி அரோரா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கமருதீனுக்கு புரியல. பட் நேத்து தான் ஒரு பாயிண்ட்டை தெளிவா பாருக்கு எதிராக வந்து வச்சாரு. உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயம், உண்மையிலே சூப்பர். அதுக்கப்புறமா வந்து பாரு எழுந்து பேசும்போது இது வந்து பர்சனல் அட்டாக்காக தான் இருக்கு, நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னும் போது அமித் போய் சொல்லும்போது ஓப்பனாக சொல்லிடுவாப்புல, இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இதை திரும்ப திரும்ப பேசி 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 இதை பெருசாக தான் ஆக்குறீங்க ஒழிய, இதை அப்படியே விட்டுருந்தா அது முடிஞ்சே போயிருக்கும். இது தேவையில்லாம எதுக்கு தே திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அந்த விஷயத்தை ரொம்ப பெருசாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பாருக்கு பயங்கர பஸ்டோ டைப் அழுக ஆரம்பிச்சிருவாங்க. நான் வந்து அவங்க கிட்ட பஞ்சாயத்து பண்ணி எனக்கு நியாயம் வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி போய் கேட்டா அவங்க எல்லாம் வந்து எனக்கு நியாயம் சொல்ற மாதிரி எல்லாரும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நியாயம் இருக்குதுன்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. வழக்கம் போல தானே நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் மொதல் அழுதாங்கன்னு, இது ரெண்டாவது வாட்டி அவங்க அழுகிறது. கேட்டா வந்து இப்படி பண்றீங்க, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்லி ரெண்டாவது வாட்டி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இந்த இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாம்பழம் மாம்பழம் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. பாரு, கமருதீன், அரோரா அவங்கெல்லாம் மூணு பேர் சேர்ந்து கமருதீன் நடுவில் நிப்பாட்டி வச்சு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு முடிச்சுட்டு உட்காரும் போது